ஒழுக்கத்துல, ஒரு புலிவீரனுடைய வீரத்துல ஏனென்றா தலைவர் பிரபாகரன் அதை கட்டமைத்தார். இன்றைக்கு திராவிட கட்சிகள் இருக்கிறது, தலைமை இல்லைன்னா கட்சி சரசரன்னு கிழிஞ்சிரும். திமுக இருந்து ஃபண்ட் போகணும், அங்க வட்ட செயலாளருக்கு ஃபண்ட் போனா அவன் பூத் ஏஜென்ட், ஃபண்ட் போடனா அவன் போடா ஏஜென்ட்னு போயிருவான். கிளை செயலாளருக்கு, வட்ட செயலாளருக்கு, ஒன்றிய செயலாளருக்கு பணம் போகணும். தலைவன் இல்லை அன்பிற்குரிய மக்களே, தலைவன் இல்லை என்று உலகம் நம்பிக்கொண்டிருக்கிறது. தலைவன் இல்லாத காலகட்டத்திலும் அந்த தலைவனை பேச இந்த அரங்கத்திலே கூடியிருக்கிற இந்த கூட்டம் தான் தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன் உருவாக்கிய கூட்டம். அவர் எல்லாவற்றையும் நெருப்பா மாத்துவாரு. அப்படித்தான் அண்ணன் சீமான் அவர்கள் நம்மை போலவே, நம்மை போலனா இந்த அரங்கத்துக்கு வெளியே சாலைகள்ல இருசக்கர வாகனங்கள்ல மகிழுந்துகளை போய் கொண்டிருக்கிற எல்லோரையும் போல தன்னுடைய குடும்பம், தனக்கென்று ஒரு வீடு, தனக்கென்று திரைத்துறையில ஒரு சிறந்த பயணம் என்று கனவோடு வந்த ஒரு மகன் தான் அண்ணன் சீமான் அவர்களும். நம்மள மாதிரியே இருக்கணும், ஜாலியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும் என்ற கனவோடு இருந்தவர் தான் 2008 வரைக்கும். என்றைக்கு தலைவர் பிரபாகரனை பார்த்தாரோ நெருப்பு அவரை நெருப்பாக மாற்றியது. அந்த நெருப்பு இந்த அரங்கத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் நெருப்பாக மாற்றி இருக்கிறது. எப்படி புலிகள் இயக்கம் கட்டப்பட்டதோ அப்படிதான் நாம் தமிழர் கட்சியும் கட்டப்பட்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியிலிருந்து 2 சீட்டை உருவிட்டா சீட்டு கட்டு கீழே விழுதுக்கு இது சீட்டு கட்டு அல்ல, இது தலைவருடைய புலிப்படை போல கட்டமைக்கப்பட்ட தமிழ் தேசிய அரசியல் ராணுவம் நாம் தமிழர் கட்சி. ஏன் தலைவரை மட்டும் கொண்டாடணும்? கலைஞர் தலைவர், ஜெயலலிதா தலைவர், இங்க எத்தனையோ தலைவர் இருக்காங்க, உலகத்துல எத்தனையோ தலைவர்கள் பிறந்திருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் இல்லாத பெருமை நம் தலைவர் பிரபாகரனுக்கு என்ன வந்தது என்றால், எல்லாரும் களத்தில் நின்று போராடி இருக்காங்க. சேகுவேரா தான் இன்னைக்கு உலக புரட்சியினுடைய குறியீடு. ஆனால் சேகுவேராக்கு 3 மனைவிகள் என்று நினைக்கிறேன், 3 மனைவிகள், 5 பிள்ளைகள். ஆனால் தன்னுடைய கட்டிய மனைவியவோ காதலியவோ பிள்ளைகளையோ களத்துக்கு சேகுவேரா அனுப்பல. பிடல் காஸ்ட்ரோ இன்னைக்கு கியூபாவுடைய புரட்சியின் குறியீடு. அவருக்கும் மனைவி பிள்ளைகள் உண்டு, மகன்கள் உண்டு. ஆனால் தன்னுடைய பிள்ளைகளை களத்திற்கு அவர் அனுப்பல. வியட்நாமுடைய விடுதலையை படிக்கிற போது ஹோசிமின் படிக்கிறோம். ஹோசிமினை படிக்கிற பொழுது அவருடைய கட்டிய மனைவியோ பிள்ளைகளையோ களத்திற்கு அவர் அனுப்பல. மாவோவோ மாசோதிங்கோ லெனினோ ஸ்டாலினோ எந்த புரட்சியாளரும் களத்திற்கு பிள்ளைகளை அனுப்பல. இந்திய விடுதலையிலே சுபாஷ் சந்திரபோஸ் பெரும் வீரன், பெரும் தியாகி. ஆனால் தன்னுடைய மனைவி பிள்ளைகளை களத்திற்கு அவர் அனுப்பல. உலக வரலாற்றில் தன் கட்டிய மனைவியும் பெற்றெடுத்த பிள்ளைகளையும் களத்தில் அனுப்பிய ஒரே தலைவன் நம் தலைவன் மேதகவி பிரபாகரன் மட்டும்தான். அதனால் அவன் தலைவன், அதனால் அவர் தியாகி, அதனால் அவன் வீரன். அதே போல நம்ம பாட்டன் புலித்தேவன் தலைவன் போலவே, புலி தலைவன் போலவே நம் பாட்டன் புலித்தேவன் பெற்றெடுத்த பிள்ளைகளையும் மனைவியும் களத்துல பலி கொடுத்தான். வேற யாரும் செய்யல.
அப்படிப்பட்ட தலைவர் வழிவந்த நாம இந்த காலகட்டம் தலைவர் எப்படி வீழ்த்தப்பட்டார் என்பது நம் எல்லாருக்கும் தெரியும், உலகத்துக்கே தெரியும். வீரத்தால தலைவனை வீழ்த்த முடியாது, யுக்திகளால் தலைவரை வீழ்த்த முடியாது, போர் தந்திரங்களால் தலைவரை வீழ்த்த முடியாது. எனக்கு முன்பாக பேசிய தம்பி சொன்னது போல உளவு படையில உலகத்தின் தலை சிறந்த உளவுப்படை புலிகளுடைய பொட்டம்மானுடைய உளவுப்படை வீழ்த்த முடியாது. வேற எதனால வீழ்த்தினாங்க? துரோகத்தால் வீழ்த்தினார்கள். துரோகம் என்ற அந்த ஒன்றை வைத்து புலிகளுடைய பொருளாதாரம் தடைபட்டது, புலிகளுடைய களவாடங்கள், ராணுவ தளவாடங்கள் பிடிபட்டது, புலிகளுடைய யுக்திகளை சொல்லிக் கொடுத்தார்கள். இப்படி சண்டை போடுவார்கள், இந்த வழியிலே சண்டை போடுவார்கள் என்று துரோகம். அதே துரோகம் 30 ஆண்டுகளுக்கு கடந்து தலைவனுக்கு நடந்த துரோகம் 15 ஆண்டுகளில் நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு இந்த நிலத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. நான் பேசக்கூடாது என்று வந்தேன், ஆனால் பேச வேண்டிய சூழ்நிலை. ஒன்றா சாப்பிட்ட ஆட்கள், ஒன்றாக படுத்தவர்கள், ஒன்றாக பயணப்பட்டவர்கள். என் அன்பிற்குரிய மக்களே, அண்ணன் தம்பிகள், நான் சொல்லுகிறேன், நான் ஒருவேளை நாளைக்கு இல்லாம கூட போலாம், ஆனா நான் சொல்கிறேன், அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து ஏன் சீமான் சில பேரை வெறுத்தார் என்று பல பேர் பல கதையை சொல்றான். சீமான் அண்ணன் வந்து எங்களை மதிக்கல, சீமான் அண்ணன் வந்து எங்களை வளர்த்து விடல, சீமான் அண்ணன் வளர்த்து விடாமல சாட்டை துரைமுருகன் உருவான, சீமான் அண்ணன் வளர்த்து விடாமல காளியம்மாள் உருவானாங்க, சீமான் அண்ணன் வளர்த்து விடாமல இடும்பாவனம் கார்த்திக் உருவானா, சீமான் அண்ணன் வளர்த்து விடாமல அனீஸ் பாத்திமா உருவானா, சீமான் அண்ணன் உளுத்து உளுத்து வளர்த்து விடாமல பாத்திமா பர்கானா உருவானா, சீமான் அண்ணன் வளர்த்து விடாமல இன்னைக்கு கார்த்திகை செல்வனும் சுனந்தாவும் இன்னைக்கு வெண்ணிலா தாயுமானவனும் பாக்கி ராசனும் உருவானார்கள். அழகுபடுத்துகிற தலைவன், பார்த்து பார்த்து ரசிக்கிற தலைவன் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள். சொன்னா ஒருத்தன் சொன்னா, என்கிட்ட தான் சொன்னா, என் பிள்ளை சத்தியமா சொன்னா, ஈரோடு இடைத்தேர்தல் 10,000 வாக்கு தானே வந்திருக்குன்னு கேட்டேன். நல்ல வேளை 15,000 வாக்கு வரல, வந்திருந்தா உங்க அண்ணனை கையில பிடிக்க முடியாதுன்னு ஒருத்தன் சொன்னா, அவன் தான்டா துரோகி, துரோகி, அவன் தான் துரோகி. சீமானண்ண வீட்டுக்கு 2 லட்சம் வாடகை, சிறையிலிருந்து வெளியே வந்தேன், என் கையை பிடிச்சு சொன்னான், நீ பழைய சீமானண்ண, நீ பழைய ஆளு கிடையாது, மாறிட்டாரு. என்னென்ன மாறிட்டாரு? அவர் இப்போ நல்ல இதா வாழ்றாரு, சொகுசா வாழ்றாரு. அடுத்த மாதம் பார்த்தா அண்ணன் சீமான் எனக்கு போன் பண்ணி, தம்பி ஒரு 50,000 பணம் தான் குடுற, அம்மாவுக்கு கொடுக்கணுங்கிறாரு. சொகுசா வாழ்றான்றான். அவர்கள் சொன்ன கதைகள் எல்லாம் சொன்னா வேற எவனா இருந்திருந்தாலும் கூலிப்படையை வச்சு கொண்டிருப்பான். நான் சத்தியமா சொல்றேன், அவன் சொன்ன வார்த்தைகள் எல்லாம். அப்படிப்பட்ட துரோகிகளை கடந்து போ, இக்னோர் பண்ணு, விடு. இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் சீமான் அண்ணன் அதை பத்தி பேசக்கூடாது, எப்போதும் பேசக்கூடாதுன்னாரு. ஆனால் இன்னைக்கு துரோகி பூரா ஒண்ணு கூடி திமுகவுடைய பின்னணியில நாம் தமிழர் கட்சி சஜிவான், டேய் இடும்பாவனம் கார்த்தியும் சாட்டை துரைமுருகனும் காளியம்மாளும் பாத்திமா பர்கானாவும் அனீஸ் பாத்திமாவும் இந்த அரங்கத்தில் இருக்கிற ஆயிரக்கணக்கான தம்பிகளும் நாளை கூட இருக்கிற லட்சக்கணக்கான தம்பிகளும் உயிரோடு இருக்கிறவரை சீமானோட கட்டவர்கள் மயில கூட உங்களால புடுங்க முடியாதா?
நினைச்சிட்டு இருக்கீங்களா? அவரு இவங்க திமுக போயிருவாங்களா, இவங்க தாவாக்கு? டேய், நாங்க யாருன்னு தெரியுமாடா? சாதாரண காட்டு கிராமத்துல பஸ் கூட வராத ஊர்ல பிறந்து வந்து படிச்சு வந்தோம். எங்களை இன்னைக்கு முகத்தை அடையாளப்படுத்தி உலக தமிழருக்கு அடையாளப்படுத்தியவன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். இது தலைவரின் புகழ் பாடுகிற கூட்டம் தான். தலைவர் வேறு வேறு, எங்க அண்ணன் வேறு கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க, நாங்க சீமானுக்காக நிக்கல, சீமானோடு நிக்கிறோம். நாங்க சீமானுக்காகத்தான் நிக்கிறோம். சீமானோடு நிக்கிறோம், சீமானுக்காக நிக்கிறோம், சீமானால் நிக்கிறோம். எங்களுக்கு தலைவர் தந்த வழிகாட்டி அல்ல அவர், தலைவரையே எங்களுக்கு தலைவனாக தந்தவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான். எனக்கெல்லாம் 2009க்கு முன்னாடி பிரபாகரன் ஒன்று ஒருத்தர் இருந்தாரு. அவர் ஈழத் தலைவர், அவர் தேசிய தலைவர், அவர் தமிழீழ தேசிய தலைவர், அவர் வீரத்தோடும் மானத்தோடும் தீரத்தோடும் சண்டை போடுவார் என்று தெரியாது. எங்க அண்ணன் பேச்ச கேட்டோம். அஜித் பின்னாடியும் விஜய் பின்னாடியும் ரஜினிகாந்த் பின்னாடியும் கமலஹாசன் பின்னாடியும் சென்ற இளைஞர்கள் தலைவர் பிரபாகரன் பின்னால் சென்றோம் என்றால் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். அவர்தான் தலைவரை பத்தி எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாரு. இப்படி இருக்கணும், ராணுவ கட்டமைப்போடு இருக்கணும்னாரு. அப்படி ஒரு கட்சி உருவாயிருக்கிறது ராணுவ கட்டமைப்போடு. நாம் தமிழர் கட்சி என்றால் 2010 மாநாடு முடிந்தது. மாநாட்டுக்கு மறுநாள் ஜூனியர் விகடனிலே எழுதப்பட்டது, தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி கூட்டம் நடந்து மதுபாட்டில் இல்லாத நடந்த ஒரே மாநாடு அது நாம் தமிழர் கட்சியின் மாநாடு என்று. இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியுடைய சுற்றுச்சூழல் பாசறை கூட்டம் நடந்து கொண்டிருக்கும் பொழுதே பிளாஸ்டிக் குப்பைகளையும் கனிமங்களையும் எடுத்துக் கொடுக்குது. இப்பொழுது பிளாஸ்டிக்கே இல்லாத கூட்டத்தை உருவாக்க நாம் தமிழர் கட்சி நாளை தயாராகிறது. அப்படி ஒழுக்கமிக்க ராணுவ